Taste Daily. Taste the Daily.
Chennai Alandur பகுதியில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் பராமரிப்பு பணியில் முறைகேடுகள் நடப்பதாக புகார் அளித்த பெண்ணின் வீட்டை திமுகவினர் சேதப்படுத்தி மிரட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆலந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் புனரமைப்பு பணிகளின் போது கோயிலில் இருந்த கிரானைட் கற்களை புனரமைப்பு பணியில் ஈடுபட்ட திறனற்ற திமுகவை சேர்ந்த பூபாலன் மற்றும் கோவிந்தன் ஆகிய இருவர் எடுத்துச் சென்றதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இவர்கள் அப்பகுதி மக்களிடம் கோயிலின் புனரமைப்பு பணிகளுக்காக சுமார் இரண்டு கோடி ரூபாய் வரை நிதி திரட்டி அதிலும் கையாடல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இதுகுறித்து அதே பகுதியை சேர்ந்த சரளாதேவி என்பவர் புகார் அளித்ததால் ஆத்திரமடைந்த திமுக நிர்வாகிகள் இருவரும் சரளாதேவியின் வீட்டின் சுவரை இடித்தும் அவருக்கு தொடர்ந்து இடையூறுகளும் அளித்து வருவதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தில் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை அரசை கண்டித்தும் மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் மீனவர்கள் தொடர் வேலைநிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் குண்டடிப்பட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வரும் செந்தமிழன் என்ற மீனவரை மீட்டு உயர் சிகிச்சை அளிக்க கோரியும் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவர் கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி வரும் பதினான்காம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்து வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து பேசிய மீனவ பிரதிநிதிகள் மீன்பிடி படகுகளுக்கு ரூபாய் நாற்பது லட்சம் அபராதம் விதித்தல் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வரும் இலங்கை அரசிடம் மைனாரிட்டி பாஜக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு எட்ட வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
சென்ற மாதம் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் துப்பாக்கி சூடு இலங்கை அரசு நடத்தியதை கண்டித்தும், அவர்களுக்கு நாற்பது லட்சம் அபராதமும் ஒன்பது மாத சிறை தண்டனையும் கண்டித்தும், துறைமுக விரிவாக்க சம்பந்தப்பட்டது கண்டித்தும் வருகின்ற பதினாலாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக காரை மாவட்ட மீனவர்கள் முடிவு செய்துள்ளோம். இன்றையிலிருந்து தொடர் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளோம்.
எங்களை சிலோன்ல சுடக்கூடாது. கட்- போட்டை பிடிக்கிறாங்க, போட்டை பிடிக்க அது வேற நடவடிக்கை. ஆனா போட்டை பிடிக்கிறது மாதிரி எங்களை சுற்ற சுடுறாங்க. அதனால இந்த மீனவரை எங்களுக்கு அங்கிருந்து கொண்டு வந்தாலும் பதினாலாம் தேதி கடுமையான ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அது எதனா central government, state government, central government எதிர்த்து, சிலோன் சிலோன் கவர்மெண்ட் எதிர்த்து கண்டிப்பா பதினாலாம் தேதி பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்.